அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் இஸ்லாமிய சமுதாயத்தில் பரவியிருக்கின்ற சில தீய குணங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பானாக. நல் அமல்களை செய்து நல்ல பண்புகளை உடையவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்று மக்களுக்கு மத்தியில் சில தீய குணங்கள் எப்படி வந்துவிட்டது என்று சொன்னால், தான் பார்ப்பதையெல்லாம் பேச வேண்டும், தான் கேட்பதையெல்லாம் சொல்ல வேண்டும், தான் கண்டதையெல்லாம் பரப்ப வேண்டும், பகிர வேண்டும், ஷேர் பண்ணணும் என்ற அளவிற்கு ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் வந்துவிட்டது. ஒரு விஷயத்தை பார்த்தா உடனே யார்கிட்டயாவது சொல்லிடணும், இல்லைன்னா தலையே வெடிச்சிரும் அப்படின்னு என்ற நிலையில் அதை உண்மையா அது உண்மைக்கு புறம்பானதா என்றெல்லாம் ஆராயாமல் அனைத்து விஷயங்களையும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மனிதர்களுக்கு மத்தியில் வந்துருச்சு. இன்று சமூக வலைத்தளங்கள் ஆன்லைன்ல வந்த பிறகு ஒரு பட்டனை தட்டினா அது பல நபர்களுக்கு போய் சென்று விடுமே என்ற எண்ணம் இல்லாமல் அதை அப்படியே பரப்பக்கூடிய பண்பு மக்களுக்கு மத்தியில் அதிகமாக வந்துருச்சு. எல்லா விஷயங்களையும் ஷேர் செய்யணும், எல்லா விஷயங்களையும் பகிரணும். இது உண்மையா புறம்பானதா, ஒரு பெண்ணை பற்றி பேசப்படுகிறது, ஒரு தலை சிறந்த மனிதரை பற்றி பேசப்படுகிறது, இந்த மனிதரை பற்றி இந்த கல்லூரியை பற்றி பேசப்படுகிறது என்ற எண்ணம் எல்லாம் கிடையாது. நாம் பகிர வேண்டும். அதை உண்மைன்னு யார் கண்டுபிடிக்கணும் அவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டோம். இப்படி என்று பகிரப்படுகிறது. இதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் என்ன செய்வான், கேட்பான். அல்லாஹ் சூரத்து பனி இஸ்ராயீல்ல முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுவான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம். நபியே, உங்களுக்கு எதில் ஊர்ஜிதமான கருத்து இல்லையோ, ஊர்ஜிதமாக ஒரு விஷயம் தெரியவில்லையோ அதை நீங்கள் தொடர வேண்டாம், அதை பத்தி நீங்க தொடர்ந்து போவாதீங்க. காரணம், இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத, கேட்கக்கூடிய செவியும் பார்க்கக்கூடிய பார்வையும் அதே போல சிந்திக்கின்ற கல்பும் நாளை மறுமையிலே குல்லு உலாயிக்க அன்ஹு மஸ்ஊலா கான அன்ஹு மஸ்ஊலா, அதை நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மூன்று விஷயங்களை பற்றியும் கேட்பான். நீங்கள் எதை பேசினீங்க, நீங்க எதை கேட்டீங்க, நீங்கள் எதை சிந்தித்தீர்கள், இதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் என்ன செய்வான், விசாரிப்பான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன நிகழ்வு இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒரு மனிதர் மரணமே ஆகல, அவரை கூட மரணிச்சிட்டாருன்னு சொல்லிடுறாங்க. நமக்கெல்லாம் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நல்ல மனிதர், பாட்டுக்கு பாட்டு அப்படிலாம் அவர் கணீர் என்ற குரல்ல பேசக்கூடியவர், அப்துல் ஹமீத் அவங்க பேரு, சிலோன்காரங்க, ஸ்ரீலங்கா அந்த மனிதர். அவங்களாம் ரொம்ப கணீர்னு பேசுகிறார். நாலு நாள் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, அவர் இறந்துட்டாருன்னு செய்தி பரவுது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த செய்தி மக்களுக்கு மத்தியில் பகிர்ந்து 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 கடைசியில் அவருக்கே எல்லாருமே போனை பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர். என்னங்க நீங்க உடல்நலம் சரியில்லாம இருந்து மரணிச்சிட்டீங்க. அவரு நான் நல்லா தானே இருக்கிறேன், என்னை பத்தி தவறான கருத்துக்கள் இப்படி பரவிட்டு இருக்கா அப்படின்னு அந்த விஷயத்தை கேட்டதிலிருந்து அவர் என்ன செய்யறதுனே புரியாம அவரே ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கார். நான் என்ன ஆகல, இறக்கல, மக்களுக்கு மத்தியில தவறான கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு. அவர் சொன்ன ரெண்டு விஷயம், என் எப்பொழுது இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டேனோ அப்பொழுதிலிருந்து எனக்கு நித்திரை இல்லை, எனக்கு தூக்கமே வரலங்க. என்ன உயிரோட இருக்கிற மனிதரை என்னன்னு பகிரிட்டு இருக்காங்க, இறந்துட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த விஷயத்தை நான் இப்பொழுது கேள்விப்படல, இது மூணாவது தடவையா நான் பார்க்கிறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை இதே போல சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு கலவரம் நடந்தது. அந்த நேரத்தில் கூட நானும் என் மனைவியும் இறந்து விட்டோம் என்று மக்களுக்கு மத்தியில பத்திரிகையில வந்துச்சு அவர் சொல்றார். ரெண்டாவதாக, ஒரு யூடியூபர் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளணும், ஃபேமஸ் ஆக்கிக் கொள்ளணும்னு சொல்லி ஒரு பிரபல ஒளிப்பதிவாளர், இவர் என்ன செஞ்ச தொகுப்பாளர், இவர் இறந்து விட்டார் என்று அவர் யூடியூபர் போட்டதுனால அவருக்கு நல்ல லைக்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனா இறக்காத என்னை பத்தி என்ன செஞ்சிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு. இது மூன்றாவது தடவையாக நான் என்ன செய்யறேன் பாக்குறேன். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணாவது தடவை. இது யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நாகூர் அனிஃபாவை பத்தி கூட பல தடவை இறந்துட்டார் இறந்துட்டார் செய்திகள் பரவிட்டு இருந்துச்சான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மக்காவுடைய இமாம் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவர்களுக்கும் பல நபர்கள் பல தடவை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க இறந்துட்டாங்க, செய்திகள் பரவி இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு சொன்னா, ஒரு விஷயம் வதந்தியாக பரவும் பொழுது என்ன நடக்கும் என்பதை இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் பார்த்திருக்கு, பல போர்கள் பார்த்திருக்கு. நமக்கெல்லாம் தெரியும் பத்ர் போர் இஸ்லாம்ல எவ்வளவு முக்கியமான முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் ஆயிரம் சஹாபாக்களை ஆயிரம் காஃபியர்களை எதிர்த்து நின்று நின்ற போர். அடுத்த ஒரு போர் வந்துச்சு, உஹது போர். அந்த உஹது போர்ல இஸ்லாமியர்கள் சஹாபா பெருமக்கள் எழுபது நபர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க, பல சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு வதந்தி தான், ஒரே ஒரு தவறான செய்தியை பரவுனதுதான். என்ன செய்தி தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபா பெருமக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கணுமே பார்க்கணும்னு சொல்லி அங்க போர்க்களத்தில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, மதீனாவில் இருந்த பெண்கள் கூட ஓடி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஆயிருச்சா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆயிருச்சு, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்கன்ற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வதந்தி. இன்னைக்கு நம்ம வதந்திகளை சும்மா என்ன செய்யறோம், ஷேர் பண்ணி விட்டுடுறோம், பகிர்ந்துட்டு போயிடுறோம். அந்த செய்தி உண்மையா தவறா எதுவுமே தெரியல. ஏதோ என் காதுல வந்துச்சு நான் எடுத்து சொல்லிட்டேன், ஏதோ நான் பார்த்தேன் அதை அப்படியே சொல்லிட்டேன், இப்படி என்று உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுகின்ற நேரத்தில் அங்கே எவ்வளவு பெரிய கலவரங்கள் வெடிக்கும் என்பதை நம்ம என்ன செய்ய உணர்றது கிடையாது.
சஹாபா பெருமக்கள் எழுபது நபர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுல குறிப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு தந்தையாக இருக்கின்ற ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? ஷஹீதாக்கப்பட்டாங்க அந்த போர்க்களத்துல. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க என்ற செய்தி. மதீனாவிலிருந்து ஒரு பெண்மணி ஓடி வந்தாங்க. அப்பொழுது அவங்களுடைய முன்னால போகும்போது சொன்னாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆயிருச்சு, வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்களே, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. உங்களுடைய மகன் இறந்துட்டாங்க. அதை விடுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆச்சு? அந்த பெண்மணியுடைய துடிப்பு பாருங்க. அடுத்து கொஞ்சம் தூரம் போறாங்க, அவங்க சொல்றாங்க உங்களுடைய கணவர் இறந்துட்டார். அதை விடுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆச்சு? அந்த பெண்மணியுடைய உள்ளம் எல்லாம் எங்கே இருந்திருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் ஆக வேண்டாம், ஆகக்கூடாது என்ற அந்த எண்ணம் இருந்திருக்கு. வதந்திகளால் எவ்வளவு பெண்களுடைய நிலை, எவ்வளவு கல்லூரிகள், எவ்வளவு மனிதர்களுடைய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தாழ்ந்து போகக்கூடிய நிலையில வந்துருது. அவர் தான் அந்த தப்பே செய்யலையே என்றாலும் அவர்களுக்கு அந்த கேள்விகள் கேட்கின்ற நேரத்தில் நீங்க இப்படி செஞ்சீங்களாமே, இப்படி உங்களை பத்தி கருத்துகள் பரவி கொண்டிருக்கிறது, உங்களை பத்தி இப்படி எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிக்கிறாங்களாமே அப்படின்னு சொல்லும் பொழுது செய்யாத ஒரு நபரை இப்படி குத்தி காட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய மனசு எவ்வளவு புண்படும். இந்த புண்படுதலான விஷயங்களை ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸில் இருக்கிறது, கஃபா பில் மர்இ கதிபன், ஒரு மனிதன் பொய்யன் என்று சொல்வதற்கு போதுமான விஷயம் என்ன தெரியுமா? ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, அவன் கேட்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பான். எதை கேட்கிறானோ அவனுக்கு அடுத்து அதை சொல்லிடணும் என்ற ஒரு எண்ணம் ஒரு வைத்து ஒருவன் வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் பொய்யன் என்று சொல்வதற்கு அந்த சிஃபத்தே போதும், அந்த தன்மையே போதுமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் அந்த விஷயத்தில் நம்பிக்கைத்தன்மை இருக்கிறதா என்று பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும், மற்றவங்களுக்கு பகிரணும். வெளியில நான் ஒண்ணு பார்த்துட்டேன் அதை அப்படியே மனைவி இடத்துல சொல்றது, வெளியில ஒண்ணு பார்த்துட்டேன் நான் அப்படியே தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்றது ஒருபோதும் கிடையாது. கண்ணால் பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் பொய்யாக என்ன செய்யலாம், இருக்கலாம், நமக்கு அது புலன்படாமல் இருக்கலாம். சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது வசனத்தில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின், ஒரு தீயவன் ஒரு விஷயத்தை ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வருகிறான் என்று சொன்னால் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் என்ன செய்யுங்கள், ஃபதபையனு, அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இவன் சொல்றான்னு சொல்லி நீங்க சொல்லிடாதீங்க, அது உண்மைதானா என்று நீங்கள் என்ன செய்யுங்கள், தெளிவு பெறுங்கள். அல்லது இல்லை என்றால் என்ன ஆகும், துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின், உங்களுடைய மடமைத்தனத்தின் காரணமாக ஒரு சமுதாயத்தை நீங்கள் தவறானவர்கள் என்ன வேண்டும், ஒரு சமுதாயத்தையே நீங்கள் தவறானவர்கள் என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், அதற்கு பிறகு நீங்கள் கை செய்தப்பட்டு கவலைப்பட்டு ஒன்றுமாக போவது கிடையாது. எனவே எந்த ஒரு விஷயம் உங்களிடத்தில் வந்தாலும் அதை பகிர்வதற்கு முன்னால், அதை சொல்வதற்கு முன்னால் அது உண்மைத்தன்மை உடையதா நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா சுச்சுவேஷன்ல முஸ்லிம்கள் மீது எல்லாம் ஒரு அவதூறு வந்துச்சு.
ஜமாத்துக்காரங்களும் எல்லாம் என்ன பண்ணாங்க, டெல்லி ஜமாத்து ஒண்ணு நடந்துச்சு இஸ்திமா, அங்க நடந்ததுனால அவங்க தான் என்ன செஞ்சாங்க, பரப்பி விட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் தமிழ்நாட்டில் பனிரெண்டு பெண்கள் உட்பட நூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்கள் எல்லாரும் சேர்த்து என்ன செஞ்சாங்க, கைது செய்யப்பட்டாங்க. எந்த அளவுக்கு ஓவரால் இந்தியால சொல்லணும்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது நபர்கள் என்ன செஞ்சாங்க, கைது செய்யப்பட்டாங்க. பதினஞ்சு ஸ்டேட்ல, நம்ம இந்தியாவில் பதினஞ்சு ஸ்டேட்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் நபர்கள் குவாரண்டைன் அப்படின்னா தனிமைப்படுத்தப்பட்டாங்க. காரணம் என்ன? ஒரே ஒரு வதந்தி, இவர்கள் தான் பரப்பட்டது. இது எப்போ எல்லாம் பேசி ஒரு முஸ்லீம் இன்னொருத்தவங்க பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு விரோதியா பார்க்கிற மாதிரி அந்த சூழ்நிலை வந்த பிறகு ஒரு நீதிமன்றம் சொல்கிறது அவர்களால் பரவப்பட்டது கிடையாது, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு அறிவு வருது. எந்த அளவுக்குன்னா ஒரு யூபி யூபி உத்தரப்பிரதேசல இருக்கிறவன் சொன்னா, யாரேனும் அந்த மாநாட்டில் கலந்தவர்களை பார்த்தால் அவர்களை அடையாளப்படுத்தி சொன்னீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு வர சொன்னான். ஒரே ஒரு வதந்தியின் காரணமாக, ஒரு தவறான செய்தியை பரப்பியதன் காரணமாக முஸ்லிம்கள் மீது எவ்வளவு பெரிய அவதூறு வந்தது. இதுதான் விஷம கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றே பல நபர்கள் இருக்கிறார்கள். அதை ஆய்வு செய்ய வேண்டும், அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். குர்ஆன் நம்மளுக்கு தெளிவாக சொல்லித்தரு, ஃபதபையனு, அதை தெளிவாக நீங்கள் என்ன செய்யுங்கள், ஆராய்ந்து கொள்ளுங்கள், அதற்கு பிறகு அதை என்ன செய்யுங்க, பகிருங்கள். அப்படியே ஷேர் செஞ்சுட்டு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், அது ஹதீஸாக இருந்தாலும், குர்ஆனாக சொல்லப்பட்டாலும், அது உண்மை தன்மை நாம் என்ன செய்யணும், விளங்கணும். இது குர்ஆன்னு சொல்றார், உண்மையா இருக்குமா அப்படின்னு அவர் மீது சந்தேகம் வந்தால் நம்ம என்ன செய்யணும், எடுத்து பார்க்கணும். இன்னைக்கு நான் ஒரு ஹதீஸ் சொல்றேன், முஸ்லீம் ஷரீஃப்ல இருக்குன்னா அந்த முஸ்லீம் ஷரீஃப்ல இருக்கா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். குர்ஆனுடைய ஆயத்தை சொல்றேன், எந்த ஆயத்துல வருது, பனி இஸ்ராயீல்ல முப்பத்தி ஆறாவது ஆய வசனம்னு சொன்னா அங்க எடுத்து பார்க்கணும். சூரத்துல் ஹுஜராத்துல ஆறாவது வசனம் இதுன்னு சொன்னேன், அப்படி எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்து ஆராய்ந்து நாம் செயல்பட்டால் தான் உண்மை நிலைகளை நாம் உணர முடியும். நம்ம இஸ்லாமிய ஆட்சி சாம்ராஜ்யம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா ஈஜிப்ட் வரைக்கும் போயிருச்சு, மிஸ்ர் வரைக்கும், எகிப்து. அங்க அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி கவர்னரா ஆளுநரா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அந்த நேரத்திலே அங்க ஒரு கிராம பகுதி அலெக்சாண்டரியா, அங்க ஒரு பகுதி இருக்கு. அங்க இஸ்லாமியர்களும் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. அந்த பகுதியில சில விஷமிகள் என்ன செய்யறாங்க, இவங்க ரெண்டு பேரும் உறுதுணையா நல்லா இருக்காங்களே, இவங்களுக்கு மத்தியில ஏதேனும் கொண்டு வரணும், ஏதேனும் பிரச்சனைகளை கொண்டு வரணும், இப்படி விஷம கருத்துக்கள் உடையவர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கிறிஸ்தவர்களுடைய அந்த இயேசு கிறிஸ்துவருடைய ஒரு சிலை ஒண்ணு இருந்திருக்கு. அந்த சிலையினுடைய மூக்கை உடைச்சு விட்டான்.
யாரோ ஒருத்தன். அடுத்த நாள் எல்லா பாதிரியார்களும் வந்துட்டாங்க, அந்த கிறிஸ்தவர்களுடைய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. இதை யார் செஞ்சது, எங்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து நின்றுருச்சு. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ஆளுநர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர். அவங்க அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. பார்த்தா மூக்கு உடைஞ்சி இருக்கு, அந்த சிலையினுடைய மூக்கு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே பாதிரியார்கள்லாம் சூழ்ந்து நிக்கிறாங்க. இதுக்கு எப்படியாவது நீங்க என்ன செய்யணும், தண்டனை கொடுத்தே ஆகணும், யார் செஞ்சாலும் கண்டுபிடிச்சே ஆகணும். இவங்க அரசாட்சி செய்யறவங்க, ஒரு அரசர், ஒரு மன்னர் என்ன பண்ணும், அந்த யாருன்னு கண்டுபிடிக்கணும். உடனே சொன்னாங்க, அந்த மனிதரை கண்டுபிடித்து நிச்சயமாக அவருக்கு நாம் தண்டனை கொடுப்போம். இந்த சிலை உடைக்கப்பட்டதற்கு பகரமாக அரசே இதை சீர் செய்து தரும், அல்லது ஒரு புதிய சிலையை உருவாக்கி தரும், நீங்கள் கோபப்படாதீங்க அப்படின்னாங்க. ஆனா அந்த பாதிரியார்கள் ஏத்துக்கல. இதை செய்தது ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முடியாது, யார் தான் செஞ்சிருப்பா? சிந்தனை எப்படி போகுது பாருங்க. ஏன் நம்ம செய்ய போறோம்? அப்ப நம்மளுடைய சிலைகளை நம்மளே உடைக்க மாட்டோம், முன்னாடி இருக்கிற யாரோ தான் உடைச்சிருக்காங்க அப்படின்னா முஸ்லீம்கள் தான் உடைச்சிருப்பாங்க அப்படின்னு வந்துருச்சு. அம்ருல் ஆஸ் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு கடவுளையும் திட்டக்கூடாது அப்படி என்று எங்களுக்கு சட்டம் போட்டு இருக்காங்க. நாங்க எப்படி உங்களுடைய சிலைகளை உடைப்போம், அப்படி உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்க உங்களில் யாரேனும் யாரோ ஒருத்தர் தான் இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கும் எங்களுடைய வழியை தெரியணும் என்று சொன்னால் உங்களுடைய நபி, உங்களுக்கு உயிருக்கு மேலாக நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த நபியுடைய சிலையை உருவாக்கி உங்களுடைய கண் எதிரிலே நாங்கள் அவர்களுடைய மூக்கை உடைப்போம். எப்படி வந்துருச்சு பாருங்க, யாரோ ஒருத்தர் செய்த செயல். உடனே அம்ருல் ஆஸ் சொன்னாங்க, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் சரியானதல்ல. காரணம், உருவ சிலையை இருக்கக்கூடாது என்று வந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு ஒரு உருவ சிலை என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை நான் ஏற்க வேண்டும் என்று சொன்னால், வேண்டும் என்றால் அந்த இடத்தில் நான் இருக்கிறேன், என்னுடைய மூக்கை நீங்கள் அறுத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலையை வைக்க விட மாட்டேன். உங்களுக்கு என்ன ஒரு மூக்கு அறுக்கணும், நான் இப்பொழுது அமீருல் முஃமினாக இருக்கிறேன், இவர்களுக்கு தலைவராக இருக்கிறேன், என்னுடைய மூக்கை நீங்கள் அறுத்துக் கொள்ளுங்கள். எதுவரை? அவன் கண்டுபிடிக்காத வரை. அவனை கண்டுபிடிச்சு நாளைக்குள்ள நாங்க என்ன செய்வோம், தண்டனை கொடுத்துருவோம் இப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் வருகிறது, அந்த மனிதரை கண்டுபிடிக்க முடியல, ஆட்சி அந்த அதிகாரத்தினால முடிக்கல. வந்து நின்றுட்டாங்க அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா. எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அம்ருல் ஆஸ் தன்னிடத்துல இருந்த ஒரு கத்தியை எடுத்து வாளை எடுத்து கொடுக்கிறாங்க, அறுத்துருங்க, நான் தான் இவர்கள் ஆட்சி செய்யறேன், என்னுடைய மனிதர்கள் தான் ஒருத்தர் செஞ்சான்னு சொல்றீங்களே, நானே அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்ன உடனே ஒரு மனிதர் சத்தம் போட்டுக்கிட்டே வராரு, வேண்டாம் வேண்டாம். வந்து நின்றாங்க. வந்து நின்று சொன்னாங்க, ஒரு மனிதர் வந்து நிற்கிறார், நான் தான் அந்த செயலை செய்தவன், அந்த சிலையுடைய மூக்கை உடைத்தவன் நான் தான், நீ யார் என்று கேட்டவன், நான் ஒரு கிறித்துவன்.
அவனே செஞ்சிருக்கான். ஏன் இப்படி செய்தாய்? முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் ஒரு கலவரம் வர வேண்டும் என்று நான் எண்ணினேன், அதனால் நான் எப்படி செஞ்சேன்? நானே செஞ்சேன். நீ சொல்வதெல்லாம் பொய், உங்கள் அவர்களிலே ஒருவன் தான் இப்படிலாம் என்ன செய்ய காசு கொடுத்து பேச வச்சிருக்கான்னு சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்களாம், ஒருபோதும் அப்படி யாரும் செய்யவில்லை. எது அதற்கு சாட்சி என்னன்னு சொன்ன உடனே அந்த மூக்கு உடைந்ததே அது என்னிடத்தில் தான் இருக்குன்னு அந்த பகுதியை எடுத்து காமிச்ச உடனே எல்லாரும் நம்பிட்டாங்க, உண்மை அவன் தான் உடைச்சிருக்கான் அப்படின்னு என்ன செஞ்சாங்க நம்ம நாங்க இங்க நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் மற்றவர்களுக்கு மத்தியிலும் கலங்கத்தை ஏற்படுத்தணும், கலவரத்தை ஏற்படுத்தணும் என்பது தவறான கருத்துக்களை விஷமிகள் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, இருந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. ஆனா நாம அந்த உண்மையான விஷயங்களை என்ன செய்யணும், விளங்கணும். ஈமானுடைய அந்த நிலைகள் நம்ம என்ன செய்யணும், புரியணும். நமக்கு அந்த ஈமானுடைய நிலைகள் புரியாதன் காரணமாகத்தான் நாம் என்ன செய்கிறோம், அப்படியே எந்த விஷயம் நம்மளுக்கு வந்தாலும் அப்படியே ஷேர் செஞ்சுக்கிட்டு அப்படியே மக்களுக்கு மத்தியில சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? உலகத்திலும் கிடைக்கும், நாளை மறுமையிலும் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. நபிகள் நாயகம் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, அததுரூன மல் முஃப்லிஸ், யார் அனைத்தையும் திவாலானவன், அனைத்தையும் இழந்தவன் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அத்ததுரூன மல் முஃப்லிஸ், எல்லா விஷயங்களையும் இழந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சஹாபாக்களை பத்தி கேட்டவுடனே ஒரு சஹாபி சொன்னாங்க, ஆம் தெரியும் யார சொல்லல்லா. முஃப்லிஸ் என்றால் யார் என்று சொன்னால் தன்னுடைய ஜீவித காலத்திலேயே தன்னுடைய செல்வத்தை அத்தனையும் இழந்து, தீனார் திர்ஹாம் தன்னுடைய வீடு குடும்பம் அத்தனையும் இழந்து நிற்கிறானே அவன் தான் முஃப்லிஸ் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த துனியாவில் அவன் முஃப்லிஸா இருக்கலாம், ஆனால் நாளை மறுமையில யார் தெரியுமா முஃப்லிஸ்? தன்னுடைய அமல்களை ஜகாத்தாக, ஹஜ்ஜாக, அமல் அத்தனை தொழுகையாக, நோன்பாக என்ன செய்வான், நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வரப்படுவான். நல்ல அமல்களை கொண்டு வந்திருப்பான். வந்து நிற்கக்கூடிய நேரத்தில் சில மனிதர்களை அவனை பார்த்து சொல்வார்கள், யா அல்லாஹ் இவன் என்னை அடித்தான். அது அடித்ததற்கு பகரம் என்ன கொடுக்க முடியும்? அடியா கொடுக்க முடியும். இவனுடைய நன்மைகளை எடுத்து அவருக்கு கொடுக்க முடியும். ஒருவர் சொல்வார், கதஃப அன்னி, என்னை அவர் என்ன செய்தார், அவதூறாக பேசினார், என்னை பற்றி அவர் தவறாக கருத்து பேசினார், என்னை பற்றி இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவர் பகிர்ந்தார் என்று ஒவ்வொரு ஒருவர் சொல்லும் பொழுது எல்லா நன்மைகளும் எடுத்து எடுத்து யார் யார் சொல்கிறார்களோ அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கப்படும். கடைசியில எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவருடைய அமல்கள் அத்தனையும் தீர்ந்து போய்விடும். ஆனால் இவர் பேசிய வார்த்தைகள், இவர் பகிர்ந்த அந்த விஷயங்கள் இருக்கிறது, அது என்ன செய்யாது, முடியாது. கடைசியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், யாரை பற்றி இவர் தவறாக பேசினாரோ அவரிடத்தில் தீமைகள் இருந்தால் அந்த தீமைகளை எடுத்து இந்த மனிதரிடத்திலே போடுங்க. நன்மைகள் இருந்தால் சொர்க்கத்திற்கு போகலாம். நன்மைகள் இல்லாமல் கடைசியில் என்ன நிலைக்கு வந்து விட்டார்? தீமைகளை வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார். எனவே தீமைகள் செய்த இவரை நரகத்தில் தூக்கி போடுங்கள். இவர்தான் அனைத்தையும் இழந்து திவாலாகி இருக்கக்கூடிய மனிதர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தினாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இஸ்லாமிய ஷரியத்துகள் என்னென்ன பண்புகளை சொல்லி தந்திருக்கிறதோ அதன்படி ஏற்று நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.